Dhanush கடைசியாக நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து அவர் தனது ஐம்பதாவது படத்தில் நடித்து முடித்துள்ளார். அந்த படத்தை முடித்த கையோடு சேகர் கம்முலா இயக்கத்தில் நடிக்க கமிட் ஆனார். படத்துக்கு குபேரா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே அவர் தனது மனைவி ஐஸ்வர்யாவை பிரிந்திருந்தார். இப்போது இரண்டு பேரும் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருக்கின்றனர். இந்த சூழலில் தனுஷ் குறித்து பின்னணி பாடகி suchitra பேசியிருக்கும் விஷயம் பகீர் கிளப்பியிருக்கிறது. இதற்கிடையே பின்னணி பாடகி suchitra சில வருடங்களுக்கு முன்பு suchi leaks என்ற பெயரில் நடிகர் நடிகைகளின் அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்டு புயலை கிளப்பினார். இந்த சூழலில் தனுஷ் குறித்து suchitra சமீபத்தில் அளித்த பேட்டியில், என்னுடைய கணவர் கார்த்திக்கிடம் பனிரெண்டு வருடங்களாக விவாகரத்து கேட்டேன். அவர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர். அப்படி அவர் சொல்லிக்கொண்டு வெளியே வர அவருக்கு எந்த ஒரு தைரியமும் இல்லை. அவர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளராக இருக்கும்போது ஃபுல்லாக குடித்துவிட்டு ஒரே அறையில் அவரும் தனுஷும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அந்த ரூமுக்குள் என்ன நடந்தது என்று இரண்டு பேரில் யாராவது ஒருவர் என்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்றார். சுச்சியின் இந்த பேட்டி கோலிவுட்டில் மீண்டும் புயலை கிளப்பியிருக்கிறது.